உங்களுடைய வாழ்க்கையில் மனசுக்குள்ள ரொம்ப குழப்பங்கள், ரொம்ப நாளாக நீடித்த குழப்பம், ஒரு கவலை, என்னன்னு பண்ணணும்னு புரியவே இல்லை, ஆனால் புரிஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் புரியலை அப்படிங்கிற ஒரு நிதானம் இல்லாத தன்மையை அப்படியே தூக்கி வெளியேற்ற போகிறார். ஒரு நிதானமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க போகிறார். அதே போல் நம்முடைய துலாம் ராசி என்பவர்களை யாரெல்லாம் சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ, ஒரு இடம் மனை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக சனி பகவானுடைய வக்ர காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் சொல்லலாம். துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக செய்யாத தப்புக்கு தண்டனை அணிவிக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அல்லது நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் இருந்துச்சுன்னா இப்போ அந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய மனம் ஒருநிலைப்பட்டு நீங்கள் செய்யாத தவறுக்கு தப்பு ஏதேனும் சொல்லி உங்களை குற்றம் சாட்டியிருந்தாங்கன்னா குற்றம் சாட்டிய நபரே உங்களிடம் மன்னிப்பு கேட்பார்கள். உறுதியாக உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதில்